உங்களுக்கான தேவனுடைய வார்த்தை: எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால் ஆகும். 1 நாளாகமம் 29:12. ஆம் பிரியமானவர்களே, தாவீது தேவன் தன்னை சிறு வயதிலே நான் ஒரு எளிய ஆடு மேய்க்கிற ஒரு சிறுமைப்பட்ட நிலையிலிருந்தேன். கர்த்தர் என்னை எவ்வளவாக உயர்த்தி இன்றைக்கு அரண்மனையில என்னை ராஜாவாக தேசத்தை ஆளுகிற ஒரு அந்தஸ்தில மேன்மையில் என்னை வைத்திருக்கிறார் என்பதை நினைத்து பார்த்து, ஆண்டவரே உம்முடைய கரத்தினாலே எல்லாம் ஆகும் என்று சொல்லுகிறான். ஆம் பிரியமானவர்களே, நீங்கள் எப்பேற்பட்ட ஒரு சிறுமைப்பட்ட கீழான நிலைமையில் இருந்தாலும் கவலைப்படாதிருங்கள். கர்த்தரை நோக்கி பாருங்கள். அவரை தேடுகிற எல்லார் மேலும் அவருடைய கரம் நன்மையாக இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. ஆம் பிரியமானவர்களே, தாவீதை பலப்படுத்தின அந்த கரம், தாவீதை மேன்மைப்படுத்தின கரம் உங்களையும் மேன்மைப்படுத்தும். அவருடைய கரத்தில் சத்துவமும் வல்லமையும் உண்டு. ஆமென்.